தோழர்களுக்கு வணக்கம். இந்த ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு இது பற்றி தோழர் முரளி சொன்னதைப் போல பல நேரங்களில் மிக விரிவாக பேசிக்கொண்டே இருந்தோம். இடையில் இந்த கரோனா வந்தவுடன் அந்த பேச்சுக்கள் எல்லாம் எங்கேயோ ஒரு பக்கம் ஒதுங்கி விட்டது. இப்பொழுது இந்த கல்வி, இந்த திட்டங்கள் இதெல்லாம் குறித்து நாம் இவ்வளவு அதிகமாக ஊடகங்களிலோ வேறு தளங்களிலோ பேசுவது என்பது மிக குறைவாக இருக்கிறது. இந்த நேரத்தில், இந்த தேர்தல் வருகிற இந்த நேரத்தில், இந்த கல்வி கொள்கையின் மூலமாக இந்த பாஜக அரசு செய்திருக்கக்கூடிய கொடுமைகளை நாம் வெளிப்படுத்தி பேச வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது என்பதனால் நாம் இதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதாவது இந்த பாஜக அரசு மீண்டும் வந்தால், தோழர் முரளி சொன்னதை போல இப்பொழுது வெறுமனே ஒரு முழு நடவடிக்கையாக இல்லாதது எல்லாம் நேரடியான நடவடிக்கைக்கு அது வந்துவிடும் என்பது நமக்கு தெரிகிறது. ஆகையினால் இந்த தன்மையை சார்ந்து இதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தேர்தல் நோக்கில் இதையெல்லாம் எப்படி நாம் வெகுமக்களிடத்தில் கொண்டு செல்வது என்பது நமக்கு ஒரு மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. நண்பர்களே, இந்த புதிய கல்விக் கொள்கை 2020 என்ன விதமான ஒரு அரசியல் கருத்து நிலை பின்புலமாக இருக்கிறது, the hidden agenda என்னவாக இருக்கிறது என்பது பற்றி மட்டும் நான் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதில் ஒரு 4-5 கட்டங்களாக தன்மைகளில் இருந்து அவற்றை நாம் புரிந்து கொள்ள முடியும் என்று நான் நினைக்கிறேன். முதலில் இந்த 450 பக்கத்தில் 23 பகுதிகளாக உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த ஆவணத்தில் இந்த பள்ளிக்கல்வி என்ற பகுதி மிக கொடூரமான அபாயமான பகுதியாக அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதில் முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், குழந்தைகளை அதாவது 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு என்று 5 கட்டங்களில் தேர்வுகளை வைத்து அவர்களை மதிப்பீடு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். அதாவது இந்த குழந்தைகளுக்கு மதிப்பீடு செய்வதே, தேர்வு வைப்பதே ஒரு மிகப்பெரிய வன்முறை என்பது உலகத்தில் உள்ள எல்லா கல்வியாளர்களுடைய கருத்து. ஆனால் இந்த பாஜக 5 கட்டங்களிலும் குழந்தைகளை தேர்வு வைத்து அவர்களை வடிகட்ட வேண்டும் என்று சொல்கிறார். இந்த வடிகட்டுதல் என்கிற இந்த வேலை என்பது உள்ளார்ந்து அந்த குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின கீழிருந்து வரக்கூடிய குழந்தைகளை மேலும் மேலும் படிக்க விடாமல் அந்த கீழ் வகுப்புகளினோடையே அவர்களை விலகல் செய்யக்கூடிய, டிராப் அவுட்ஸாக மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆபத்து அதில் உண்டு. அதைத்தான் இவர்கள் செய்கிறார்கள். இவர்களுடைய நோக்கம் என்பது, அரசியல் என்பது, அந்த குழந்தைகள் எல்லாம் படித்து வந்துடக்கூடாது. இது பச்சையான பழைய நிலப்பிரபுத்துவ சனாதன மரபில் ஒடுக்கப்பட்ட சாதியால் கீழானவர்கள் பெண்கள் படிக்கக்கூடாது என்று சொன்ன அந்த கருத்தியலை இவர்கள் நடைமுறையில் இந்த வடிகட்டுதல் மூலமாக நடைமுறைப்படுத்த திட்டமிட்டு செயல்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. இது என்ன எதற்காக அவர்களை தேர்வு செய்ய வேண்டும்? சின்ன குழந்தை, 3ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைய போய் இவன் வந்து அதுக்கு எழுத தெரியுதா, அது மேத்தமெட்டிக்ஸ்ல ரொம்ப திறமையா இருக்குதா அப்படியெல்லாம் பாக்குறானா. அந்த குழந்தை அந்த அவன் செய்கிற அந்த தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு அடுத்த வகுப்புக்கு போறதை தடை செய்கிறார். இப்படி தடை செய்வதன் மூலமாக அந்த குழந்தைக்கு ஏற்படக்கூடிய உளவியல், அது சார்ந்த தன்மை, இவற்றின் பின்னே இருக்கக்கூடிய அந்த அரசியல் தான் ரொம்ப வேதனையானது. அதை இவர்கள் இந்த பள்ளிக்கல்வி வடிவத்தில் வடிகட்டுதல் என்ற நிலைமையில் செய்கிறார்கள். ஏறக்குறைய இவர்கள் செய்கிற இந்த வடிகட்டுதலில் 12ஆம் வகுப்பு வரை தேர்ச்சி பெற்று அதுக்கு பிறகு மேலே வரக்கூடிய, மேலே வந்த உடனே கிராஜுவேஷன் அவன் சேர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைக்கிறார். இப்படி எல்லா வட்டத்திலும் இவர்கள் செய்கிற இந்த தேர்வு என்பது ஒரு முதல் தலைமுறையாக அல்லது மிகவும் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவர்களாக, படிப்புக்கான பின்புலங்கள் வசதிகள் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை மேலே வரவிடாமல் செய்வதற்கான ஒரு ஹிடன் உள்ளார்ந்த அரசியல் தான் இந்த கல்விக் கொள்கையில் மிக முக்கியமாக இருக்கு. இது தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது நேரடியாக இன்றைக்கு நமக்கு நடைமுறையில் வரவில்லை. அதனால் பள்ளிக்கூடங்களில் இந்த விஷயங்கள், வடிகட்டுதல், இந்த விவகாரங்கள் எல்லாம் பெரிய அளவிற்கு நாம் இன்றைக்கு பார்க்க முடியவில்லை. ஆனால் வேறு மாநிலங்களிலும் ஒரு காலத்தில் திருப்பி வந்தால் தமிழ்நாட்டிலும் கூட இந்த குழந்தைகளை மேலே படிக்க விடாமல் தடுக்கிற ஒரு கொடுமையான கல்வி முறைமையை இவர்கள் உருவாக்கியிருக்கிறார். இதில் இவர்கள் சொல்கிறார்கள், 3ஆம் வகுப்பு படிக்கிற பொழுதே இளம் வயதிலேயே மும்மொழி பயிற்சி வேண்டும் என்கிறார். 3 மொழிகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதில் முதன்மையானது சமஸ்கிருதம்.
குழந்தைகளுக்கு மொழி பயிற்றுதல் பற்றி எளிமையான விஞ்ஞானிகள் சொல்கிற விஷயம் என்னவென்று சொன்னால், அவது சுற்றுச்சூழலிலே என்ன மொழி இருக்குதோ, அம்மா அப்பா உறவினர்கள் பேசக்கூடிய மொழியை அது இயல்பாக கற்றுக்கொள்ளும். அது வளர்ச்சி அடைந்து சுயமாக பாகுபாடு செய்து பேசுகிற காலம் வருகிற பொழுது அதற்கு வேணுமென்றால் நீங்கள் மொழி பயிற்சி கொடுக்கலாம். அதற்கு முன்பு தாய்மொழி தவிர்த்து வேற மொழிகளை அந்த குழந்தையை படிக்க கட்டாயப்படுத்துவது என்பது மிகப்பெரிய வன்முறை, குழந்தை வன்முறை. இந்த குழந்தை வன்முறையைத்தான் இந்த இவர்கள் பள்ளிக்கல்வி சார்ந்த இந்த கல்விக் கொள்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார். அதை விட கொடுமை என்னன்னா, என்ன மொழி சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் சமஸ்கிருதம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். நான் பின்னாடி அந்த சமஸ்கிருதம் பற்றிய அரசியலை விரிவாக பேசுகிறேன். இந்த மொழி என்று வருகிற பொழுது சமஸ்கிருதத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் பேசுகிறார். இன்னொரு இந்த கல்விக் கொள்கையிலே அவர்கள் இந்த எழுதுதல் பேசுதல் என்று இருக்கக்கூடிய இந்த இரு திறன்களில் குழந்தைக்கு பேசுதல்ங்கிற திறன் மிக எளிதாக வரும். அது தானாகவே குழந்தை அந்த ஒலிக்கூறுகளை தவறு செய்து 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 அது சரி பண்ணி கொண்டு வளர்ந்துவிடும். ஆனால் எழுதுதல் என்கிற பயிற்சி அதற்கு அந்த வயதில், மிக குறைந்த வயதில் கொடுக்கிற பொழுது அதுவும் அந்த குழந்தையின் உளத்தை பாதிக்கிறது. அது வன்முறையாக மாறுகிறது. அந்த பயிற்சி தேவையில்லை குழந்தை. அது கொடுக்க வேண்டிய அந்த கட்டம் என்பது ரொம்ப வளர்ச்சி அடைந்த மேல்மட்டத்தில் வரக்கூடிய கட்டத்தில். ஆனால் இவர்கள் முழுக்க முழுக்க அந்த எழுதுதல் பயிற்சியை முதன்மைப்படுத்திய ஒரு கொடுமையை இந்த கல்வி திட்டத்தில் முதன்மைப்படுத்துகிறார். இதுல இந்த இப்படியான பல வன்முறைகளின் மூலம் இளம் வயதில் வரக்கூடிய அந்த குழந்தைகளை அடுத்த கட்டத்திற்கு செல்ல விடாமல் தடுக்கிற ஒரு கொடுமையை இந்த கல்வி முறையில், குறிப்பாக பள்ளி கல்வி முறையில் அவர்கள் நடைமுறைப்படுத்த விரும்புகிறார். இந்த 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 நடைமுறைகள் எல்லாம் பிற மாநிலங்களில் எப்படி நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியவில்லை. தமிழ்நாட்டில் அது இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. அப்படி வருகிற பட்சத்தில் அந்த குழந்தைகள் மீது நடத்தப்படுகிற அந்த கொடுமையான வன்முறையை என்ன செய்ய போகிறோம், இந்த வன்முறையை அவர்கள் திட்டமிட்டு செய்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் உள்ள அரசியல் என்னவென்று சொன்னால், மிக இளம் பச்சையான அந்த உள்ளத்திலேயே இந்த சமஸ்கிருத மொழி பயிற்றுதல், அது சார்ந்த அற மரபுகளை சொல்லிக் கொடுத்தல், அது சார்ந்த சனாதனத்தை பயிற்றுவித்தல், அது சார்ந்த விமர்சன மரபு இல்லாத வளர்ச்சி, இவற்றையெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு அந்த அரியா பருவத்திலேயே ஏற்றிவிட வேண்டும் என்பது இவர்களுடைய நோக்கம்.
இந்த நோக்கத்தில் தான் இந்த புதிய இந்த கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை என்பது அவர்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்கூல் அந்த பள்ளிக்கல்வியை பொறுத்த வகையில் அவர்கள் செய்கிற இந்த விஷயம். இரண்டாவது ஒரு பெரிய கொடுமையை அவர்கள் சொல்கிறார்கள். இந்த தோழர் குறிஞ்சி கூட அதை சொன்னார். கிளஸ்டர் ஆஃப் ஸ்கூல்ஸ். அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குறைந்தபட்சம் 2500லிருந்து 25,000 மாணவர்கள் வரை படிக்கிற ஒரு நிறுவனத்தை உருவாக்க வேண்டும். அவர்கள் அது எப்படி சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு 10-20 கிலோமீட்டர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஊரை ஒட்டி ஒட்டி இருக்கக்கூடிய பள்ளிகளை எல்லாம் அங்கங்கே நடத்தாதே, அவற்றையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கொண்டு வந்து ஒரே ஒரு கேம்பஸ் இல்லை, ஒரு குறிப்பிட்ட வளாகத்துக்குள்ளேயே அந்த பள்ளியை நடத்து என்று இதில் திட்டமிடுகிறார்கள். இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அவர்கள் அதிகாரப்படுத்துவதற்கு, நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு குறிப்பிட்ட இடமாக இருந்தால் மிகுந்த வசதியாக இருக்கும் என்று நினைக்கிறார். அதனால ஒரு குழந்தை 5 கிலோமீட்டர்ல போய் படித்த குழந்தை ஒரு 10 கிலோமீட்டர் நடந்து வந்து படிக்க வேண்டுமே, அது தவறு. நம்முடைய கல்வி மரபில் காமராஜர் காலத்திலிருந்து ஒரு எவ்வளவு தூரத்தில் அந்த பள்ளிக்கூடம் இருக்கிறது என்பதை பற்றி தமிழகத்தில் மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டிருக்கிறார். ஒரு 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 கிராமம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கிராமத்தில் இருந்து 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள் பள்ளிக்கூடம் கட்டாயமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் குழந்தைகள் அங்கு போய் படிக்க வேண்டும் என்றெல்லாம் நம்முடைய தமிழ் சமூக சூழலில் ஓரளவு நடைமுறையில் செய்திருக்கிறார். பெரும்பகுதியாக இல்லாவிட்டாலும் ஒரு 60-70% இருக்கிறது. இந்த புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டுமே உருவாக்க வேண்டும். அங்கு பள்ளி கல்வியும் இருக்கும், உயர்நிலை கல்வியும் இருக்கும், கல்லூரியும் இருக்கும், ஆராய்ச்சி நிறுவனமும் இருக்கும். அது சார்ந்த எல்லாவற்றையும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டுமே நடத்த வேண்டும் என்ற ஒரு கோட்பாட்டை கிளஸ்டர் என்ற பெயரில் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த கொள்கை பேசுகிறது. இது ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் பள்ளி படிப்பை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வகையில் இந்த பள்ளி கல்வியிலேயே அவர்களுடைய அரசியல் மிக தீவிரமாக நடைமுறைப்படுத்தப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். மொழி சார்ந்தும் பயிற்று முறை சார்ந்தும் அந்த பள்ளிக்கூடம் எங்கு அமைய வேண்டும் என்பது சார்ந்தும் அவர்கள் வைக்கிற அனைத்து கருத்துக்களும் அந்த அறிவியலுக்கு புறம்பானவை, குழந்தையின் உள்ளத்தை வன்முறைக்கு ஆட்படுத்தும். இப்படியான வன்முறையை தான் இவர்கள் பயன்படுத்த விரும்புகிறார்கள், உருவாக்க விரும்புகிறார்கள் இந்த பள்ளி கல்வியின் மூலமாக. அடுத்ததாக உயர்கல்வி என்று வருகிற பொழுது அவர்கள் ரெண்டு ஆக பிரிக்கிறார்கள். ஒன்று தேசிய ஆராய்ச்சி நிறுவனங்கள் என்று பெயர் சொல்கிறார்கள். எல்லாத்துலயும் இந்த தேசிய போட்டுருவாங்க. இந்த தேசியம்ங்கிறது எவ்வளவு அயோக்கியத்தனங்கிறத கடைசியில் சொல்லும். அது மாதிரி கல்லூரி கல்வி என்று சொல்லி ரெண்டாக சொல்லிவிடுகிறார். இந்த தேசிய கல்வி ஆராய்ச்சி என்பதை முரளி சொன்னதை போல அத அந்த அந்த நிறுவனத்தில் ஆராய்ச்சி செய்கிற பொருள்கள் அது என்ன பெயரில் எந்த பின்புலத்தில் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் இந்த பல்கலைக்கழக நிதி நல்கை குழுவாக இருக்கக்கூடிய UGCயிலிருந்தே ஒரு பெரிய பட்டியலை கொடுத்து அதைத்தான் நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று அனுப்புகிறார். அப்படி ஆராய்ச்சி செய்பவர்களுக்கு மட்டும்தான் உதவித்தொகை கொடுக்கப்படும் என்றும் சொல்கிறார். இந்த நிலைகளுக்கு மாறாக இருந்த அலிகார், ஜாதாப்பூர், இது JNU ஆகிய பல்கலைக்கழகங்கள் எல்லாம் சிதைத்து சின்னா பின்னமாக்கி அந்த என்ன சொல்றது, ஒரு மூலமாக சிந்தனை மரபை உருவாக்கி படித்து வரக்கூடிய ஒரு ஜனநாயக பண்புடைய இந்தியாவில் இருந்த 2-3 பல்கலைக்கழகங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் சீரழித்துவிட்டார். அதில் மிகப்பெரிய சீரழிவுக்கு உள்ளானது ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம். ஆகையினால இந்த உயர்கல்வி இதுக்கு மாற்றாக அவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த உயர்கல்வி என்பது தனியார் மயம் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார். அதை நீங்க எப்படி புரிந்து கொள்ளலாம்? இன்றைக்கு நம்முடைய இந்த முதலாளித்துவ நாட்டில் பெரும் தொழிற்சாலைகள், அதை நடத்துபவர்கள் என்கிற ஒரு கட்டம் எடுத்தால் அது பெரும் முதலாளிகள் தான் நடத்துகிறார். மிக குறைந்த அளவில் அரசு நடத்துகிறது. அப்ப இந்த தொழில் என்பதே ஒரு தனிப்பட்ட முதலாளிக்கு உரிய தொழில் என்பதை போல அதே மனநிலைமையில் இந்த உயர்கல்வி நிறுவனங்கள் என்பவை ஒரு தொழிற்சாலைகளைப் போல, நம்முடைய முரளியும் அவங்களும் சொன்னது மாதிரி இது வந்து ஒரு ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்ல இந்த கல்வி என்பதை இலவசமாக கொடுக்க வேண்டும் என்பதே தவறு. அதை ஒரு வணிகமாக, விற்பனை பொருளாக, சரக்காக மாற்ற வேண்டும். அந்த மாற்றுகிற இடமாக உயர்கல்வி நிறுவனங்களை உருவாக்கிவிட்டார். அதனுடைய விளைவு இது 90களின் நடுப்பகுதியிலிருந்து வளர்ந்து வளர்ந்து வந்து கடந்த 20-25 ஆண்டுகளில் அது உச்சமாகி அந்த டீம்டு பல்கலைக்கழகம் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த பல்கலைக்கழகங்களும் தனியார்கள் நடத்தக்கூடிய பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், சட்டக் கல்லூரிகள் என்று சொல்லக்கூடிய பாலிடெக்னிக்கல் என்று சொல்லக்கூடியவைகளும் பெரும் அளவில் அரசு நிறுவனங்களை விட எண்ணிக்கையில் 2 மடங்கு அதிகமாக அவை உருவாகிவிட்டன. இப்ப இப்படி உருவாகி வந்த இந்த தனியார் நிறுவனங்களில் ஆசிரியர்களுக்கு கொடுக்கப்படும் சம்பளம் மிக குறைவு, மாணவர்களிடம் வசூலிக்கும் தொகை பல மடங்கு அதிகம்.
இந்த சிக்கலின் விளைவாக அரசு சார்ந்த நிறுவனங்களில் இருந்த நல்ல ஊதியம் பெற்றிருந்து வளர்ந்து கொண்டிருந்த அந்த நிறுவன தன்மையை இந்த தனியார் பல்கலைக்கழகங்களில் கல்லூரிகளில் நடக்கக்கூடிய அதே முறையாக அரசு சார்ந்த நிறுவனங்களையும் மாற்றிவிட்டார். இது குறிப்பாக 96 97லிருந்து தொடங்கி இந்த கௌரவ விரிவுரையாளர்கள் என்ற பெயரிலும் அவுட் சோர்சிங் சொல்றான். அதாவது ஒரு பெரும் முதலாளி ஏஜென்ட் கிட்ட இருந்து ஒரு கல்லூரிக்கு வேலை செய்யறதுக்கு ஆளை செலக்ட் பண்றான். அவன் அனுப்புற ஆளை அங்க வாத்தியாரா அப்பாயின்ட் பண்றான். இது தனிப்பட்ட முதலாளிகள் அவங்க ஃபேக்டரியில செய்யற அதே சிஸ்டத்தை கல்வித்துறையிலும் நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்து விட்டார். அப்ப இந்த உயர்கல்வி என்பது யதார்த்தத்தில் இன்றைக்கு 60-70% ஒரு தொழிற்சாலைகள் போல் மாறி. அது வந்து ஒரு நீங்க முன்னாடி இருந்த மாதிரி ஒரு கல்வி இல்லை, ஃபேக்டரி. இந்த ஃபேக்டரியில எப்படி தொழிலாளியை வேலை செய்யணும்னு அந்த முதலாளி கட்டாயப்படுத்துறானோ, அந்த கட்டாயத்தின் மீறில் அவர்கள் எப்படி வேலை செய்கிறார்களோ அதே மாதிரியான விஷயங்கள் இங்கு கொண்டு வந்து விட்டது. ஆனால் தொழிற்சாலையில ஒரு தொழிற்சங்கம் இருக்கும். அப்ப தொழிற்சங்கத்துல ஒரு பேசுற கொள்றதுக்குனால ஒரு வாய்ப்பு இருக்கு. இங்க அதுவும் கிடையாது. இங்க எந்த விதமான அமைப்புகளும் விஷயங்களும் கிடையாது. அப்படியான ஒரு நெருக்கடியான சூழலில் உயர்கல்வி இன்றைக்கு வந்துவிட்டது. அந்த அந்த உயர்கல்வியினுடைய அந்த விளைவுகளால் தான் நாம் இன்றைக்கு இந்த ஆசிரியர்களுடைய போராட்டம், அந்த கல்லூரிகளில் ஆசிரியர்களை நியமிக்காமல் குறைந்த சம்பளத்தில் நியமிப்பது, இதன் மூலமாக பாதிக்கப்படுகிறது முழுக்க முழுக்க மாணவர்கள் தான், கல்வி முறைதான். அந்த பாதிப்பு என்பது கடந்த 20 ஆண்டுகளாக தீவிரமாக உருவாகி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவு அடுத்த கட்டத்தில் எப்படி மாறும் என்பது பற்றி எனக்கு தெரியும். இந்த கல்விக் கொள்கையினுடைய அந்த ஹிடன் அஜெண்டாவில் மிக மிக முக்கியமான அஜெண்டா மொழி. இந்த மொழியில சமஸ்கிருத மொழியை எல்லா கட்டங்களிலும் பயிற்றுவிக்க வேண்டும். சமஸ்கிருத மொழி இலக்கியங்களை படிக்க வேண்டும். சமஸ்கிருதத்தை இன்ஜினியரிங் படிப்பவனும் அல்லது மெடிக்கல் படிக்கிறவனும் உயர்கல்வி படிப்பவனும் அவனுடைய பாடத்தின் ஒரு பகுதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். 3ஆம் வகுப்பிலிருந்து அந்த மொழியை மாணவர்களுக்கு பயிற்றுவிக்க வேண்டும். சமஸ்கிருதத்தில் இல்லாதது எதுவுமே இல்லை. அறிவியல் அதில் இருக்கிறது, வரலாறு அதில் இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய காவியங்கள் தான் நம்முடைய இந்திய இல்ல பாரத பண்பாடு. இந்த பாரதத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சமஸ்கிருதத்திலிருந்து தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த RSS கோட்பாட்டை இந்த புதிய கல்விக் கொள்கையில் மொழி என்ற வடிவத்தில் அவர்கள் கொண்டு வந்திருக்கார். இந்த 450 பக்கத்துல பாத்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 50-60 இடங்களில் இந்த சமஸ்கிருதத்தை பத்தி பேசுறாங்க.
நான் யாரு கேள்வி கேட்கிறேன், சமஸ்கிருதம் தமிழ் இரண்டையும் பற்றி நீங்க இணைத்து பேசினால் ஏறக்குறைய இரண்டுக்குமான அந்த செம்மொழி தன்மை என்பது ஒன்றுதான். மோடியிலிருந்து அங்கங்க தமிழ்நாட்டுக்கு வந்தான்னா உடனே இந்த தமிழ் ரொம்ப பழைய மொழி, தமிழை நாங்க ரொம்ப மதிக்கிறோம், தமிழ் வந்து அப்படி இப்படின்னு ஒரு மேடையில வளர்றாங்க இல்ல. ஆனா இந்த கல்விக் கொள்கையில் சமஸ்கிருதத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விதத்தில் ஒரே 1% கூட தமிழுக்கு கொடுக்கப்படவில்லை. அதாவது இப்ப சமஸ்கிருத மொழியை படி, அந்த வட்டார மொழியை படி அப்படின்னு அவன் சொல்ற இடங்கள்ல தமிழ் ஒரு வட்டார மொழியாகத்தான் அவனால் பேசப்படுகிறது. அது ஒரு கிளாசிக்கல் சமஸ்கிருதத்தை போன்ற ஒரு செம்மொழி என்ற மரியாதையை அவர்கள் அதற்கு கொடுக்கவில்லை. இதிலிருந்து தெரிகிறது இவருடைய மொழி கொள்கை என்பது சமஸ்கிருதத்தை முதன்மைப்படுத்திய மொழி கொள்கை. சமஸ்கிருதம் என்பது புராணம், சமஸ்கிருதம் என்பது ஒட்டுமொத்தமான சனாதனம், சமஸ்கிருதம் என்பது அவைதீக கடவுள் மரபை கொண்ட ஒரு மொழி. அதற்குள் உருவாகி வரக்கூடிய கருத்து நிலை என்பது பார்ப்பனியம். இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் உடனே அதுல இருக்கக்கூடிய சில காவியங்களும் வேறு சில கோட்பாடு சார்ந்த நூல்களும் இலக்கண நூல்களும் அந்த காலத்தில் ரொம்ப புத்திசாலிகளால் எழுதப்பட்ட நல்ல நூல்கள் என்பதில் கருத்து முரண்பாடு இல்லை. ஆனால் அதை வாசிப்பது பற்றி இவர்கள் பேசுவதில்லை. இவர்கள் பேசுவதெல்லாம் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் அர்த்த சாஸ்திரத்தையும் வேதங்களையும் அது சார்ந்த விஷயங்களையும் நீங்கள் படிக்க வேண்டும் என்றுதான் சொல்கிறார். இவையெல்லாம் அந்த பண்பாட்டில் உருவான மிகப்பெரிய என்ன சொல்வது, அதிகாரம் மிக்க, சாதி வெறி மிக்க, மத வெறி மிக்க நூல்கள் அவை. இவர்கள் இந்த மதவெறி, சாதி வெறி, மொழி வெறி இந்த எல்லாவற்றையும் அடிப்படையாக வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் கண்டுபிடித்த கருவிதான் சமஸ்கிருதம். ஆகையினால இந்த புதிய கல்விக் கொள்கையில் சமஸ்கிருதத்தை மிகவும் முதன்மைப்படுத்துகிறார். அது சார்ந்துதான் எல்லா செய்திகளையும் பேச வேண்டும், செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். என்னன்னு சொன்னால் அவர்களுக்கு ஒரு கருத்து இருக்கிறது, இந்த சமஸ்கிருதம் என்ற மொழியை நாம் வளமையாக பரப்பிவிட்டால், எல்லோரும் படிக்க தொடங்கிவிட்டால், இந்த மக்கள் எல்லோரும் இந்த சனாதன கருத்து மரபுக்கு மாறி விடுவார்கள், கன்வின்ஸ் ஆயிடுவாங்க. அப்ப அந்த மரபு அவங்க நினைக்கிற விஷயம், RSS நினைக்கிற விஷயம் எளிமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டு விடும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அது சமஸ்கிருதத்தை சொல்லிக் கொடுக்கிறது என்பதனுடைய நோக்கமே அதுதான். ஆகையினால் அவ்வளவு கொடுமையாக சமஸ்கிருதம் பற்றிய பேச்சை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அடுத்ததாக இந்த இந்திய பெருமுதலாளிகளால் உருவாக்கப்பட்டிருக்கிற கார்பரேட் நிறுவனங்களினுடைய பகுதியாகத்தான் பல்கலைக்கழகங்கள் இருக்க வேண்டும் என்று உறுதியாக முடிவு செய்கிறார். இது அரசு நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. அரசுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் ஒரு நிறுவனமாக செயல்பட வேண்டும் என்ற தேவையில்லை. இவற்றை அந்த பெரும் பெரும் கார்பரேட் முதலாளிகள் நடத்த வேண்டிய நிறுவனங்களாக அவை அமைய வேண்டும். அதை ஏன் அரசாங்கம் கட்டிக்கொண்டு இப்படி கஷ்டப்பட வேண்டும்? அந்த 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 நிறுவனங்களாக அவை மாற்றப்படுகிற பொழுது அது இன்டர்நேஷனல், அகில உலக தன்மை அதில் பெறும். அகில உலகம் சார்ந்த எல்லோருக்குள்ளும் ஒரு தொடர்பு ஏற்படும். அந்த தொடர்பு சார்ந்து இந்தியா மிகப்பெரிய வல்லரசு நாடான ஒரு கல்வியை அது கொண்டிருக்கிறது என்பதை உலகத்திற்கு நாம் சொல்ல முடியும். எனவே தனியார் மயம் என்பதை உலக மயமாக்குவதன் மூலம் இந்த கார்பரேட் நிறுவனம் சார்ந்த முறைமைகளுக்கு கல்வி நிறுவனங்களை கொண்டு செல்கிற ஒரு செயல்பாடை இந்த அறிக்கை மிக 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 பாராட்டுகிறது, பேசுகிறது. அப்படித்தான் எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது. அதற்கான நிறைய தரவுகள் இருக்கின்றன. இப்பொழுது இந்தியாவை பொறுத்தவரை அது நடைமுறையில் வந்துவிட்டது. பல்வேறு இந்த டீம்டு யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அந்த வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசு சார்ந்த பல்கலைக்கழகங்கள் எல்லாம் ஊத்தி மூடுற நிலைமைக்கு அங்க பணம் இல்லாமல், சம்பளம் கொடுக்க வழி இல்லாமல், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 20க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் ஏறக்குறைய 15, 16க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் பதிவாளர் பதவி இல்லை. அங்கு பதிவாளராக இருக்கிறவர்கள் என்பவர்கள் இன்சார்ஜ், பொறுப்பு. எவனையோ ஒருத்தனை உட்கார வைஸ் சான்சலர் யார விரும்புறானோ அவனை தூக்கி வச்சிருக்கிறான். ஒரு பல்கலைக்கழகம் என்பது முதன்மையான நிர்வாகியாக இருப்பவர் வைஸ் சான்சலர் அல்ல, பதிவாளர் தான். அவர்தான் நீண்ட நெடுங்காலம் இருப்பவர். ஆனால் தமிழ்நாட்டில் 15க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் பதிவாளர் நிலையான போஸ்டே இல்லை என்று சொன்னால் பல்கலைக்கழகம் என்ன லட்சணத்தில் இருக்கு? பல்கலைக்கழகங்கள் ஏன் இப்படி கொடுமையான நிதி நெருக்கடியை ஏற்க வேண்டியிருக்கிறது? இந்த வைஸ் சான்சலரா 3 வருஷம் போறவன் வந்து ஒரு புரோக்கர் மாதிரி தான். அவனுக்கு இப்ப கொடுத்துட்டு காசு கொடுத்துட்டு போறது, போய் 3 வருஷம் இருந்தா எதை எப்படி சுரண்டலாம், எவ்வளவு பணம் இருக்கு, கட்டடம் கட்டுறது மூலமா எவ்வளவு சுரண்டலாம், பசங்கள்கிட்ட ஃபீஸ் வாங்குறது மூலமா என்ன செய்யலாம், இந்த தொழிலை செய்யலாம். அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய ஒரு நிலையான அலுவலராக அந்த பல்கலைக்கழகங்களில் இருக்க வேண்டியவன் பதிவாளர். அவன் அவனுமே இல்லை. அப்போ இந்த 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 நிலைமைகள் எல்லாம் இந்த அரசு சார்ந்த நிறுவனங்களுடைய சீரழிவுகள் இந்த தனியார் முறைமை சார்ந்த நிறுவனங்களுக்கான மரியாதையாகவும் அவைகள் தான் நிறுவனங்களாக உருவாக்க வேண்டும் என்ற இந்த புதிய கல்விக் கொள்கையில் பேசப்படுகிற செய்திகள் நடைமுறைக்கு வந்துவிட்டன. அது யதார்த்தத்தில் மிகப்பெரிய நடைமுறைக்கு வந்து அது செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல அவர்கள் உருவாக்க விரும்பிய அந்த நேஷனல் எஜுகேஷன் கமிஷன், அந்த நேஷனல் எஜுகேஷன் கமிஷன் வந்து ராஷ்டிரிய சிஷ்யா அயோக், அயோக் அயோக் அயோக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றான் அவன். அது என்ன அயோக்கியத்தனம்னு நமக்கு விளங்குறதே இல்லை. அந்த வார்த்தை வந்து அயோக் என்னடா அயோக்கியத்தனம்னு தான் நமக்கு நினப்பு இருக்கு. அது நிறுவனம்ங்கிற சொல்லுக்கு அவன் வந்து அயோக் அப்படின்னு ஒரு இந்தி வார்த்தையை போட்டு கொலை பண்றான். அப்போ அதுல இன்னும் நடைமுறைப்படுத்தல. முரளி கூட சொன்னாரு, அது வந்து முன்னாடியே இருந்த அந்த யூஜிசி தொடர்பு இவர்கள் உருவாக்க நினைத்த சேர்மனா மோடி இருந்து எஜுகேஷன் செக்ரட்டரியா இருந்து அந்த என்ன சொல்றது ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட், இந்த மனித வளம் துறை சார்ந்து அந்த நிறுவனம் இயங்க வேண்டும் என்று இந்த அறிக்கையில் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். அந்த ஒட்டுமொத்தமான அந்த முடிவான அந்த அந்த நிறுவனத்தை இவர்கள் ஒரு அரசியல் கட்சி நிறுவனமாக மாற்றுவதற்கான எல்லா திட்டங்களையும் இந்த நேஷனல் எஜுகேஷன் கமிஷன் என்ற பெயரிலே இந்த அறிக்கையில் அறிவித்தார். ஆனால் அதுக்கு நிறைய எதிர்ப்புகளும் வேற விஷயங்களும் வந்ததுனால இப்ப ரொம்ப அமைதியா இருக்கிறாங்க. அடுத்த முறை இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்தாங்கன்னா நேஷனல் எஜுகேஷன் கமிஷன் வந்துடும். அது வந்ததுன்னா இந்தியாவுடைய கல்வியை தீர்மானிக்கிறவன் மோடி பிரைம் மினிஸ்டர் வந்தான்னா மோடி தான் சேர்மன். அப்போ அப்படி உருவாக்குற அந்த சூழலும் அதற்குள் இருக்கிறது. ஆனா இப்போ ஒண்ணு செய்யறானுங்க, அந்த கமிஷன் வராட்டி கூட இந்த யூஜிசில அந்த பொசிஷன்ல சேர்மனா போடுறவங்க எல்லாம் இவனுங்களுடைய சங்கிகளை போட்டுறாங்க. அந்த சங்கிகள் மாசத்துக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டுட்டே இருப்பான். உங்க இதுல வந்து ஜோசியத்தை வச்சுட்டியா, உங்க இதுல வந்து தனியார் வழிபட்ட இந்த கல்வி முறைகள் வந்தாச்சா, இப்படி நிறைய விஷயங்கள் மிகப்பெரிய சீர்கேடுகளாக இந்த புதிய கல்விக் கொள்கை என்று அவர்கள் உருவாக்கிய இந்த தேசிய கல்விக் கொள்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நண்பர்களே, இதுல ஒரு பெரிய ஆபத்து என்னவென்று சொன்னால், 86ல ராஜீவ்காந்தி அந்த அந்த கல்விக் கொள்கையை கொண்டு வந்த பொழுது அவன் புதிய கல்விக் கொள்கை என்றுதான் சொன்னான். ஆனா இவனுங்க 20ல இந்த கல்விக் கொள்கையை கொண்டு வர்ற பொழுது தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்றான். இந்த தேசியம் கல்விக்கு எந்த ஒத்து வரும்? அதாவது நம்முடைய நாடு நாம் இருக்கிறது மாதிரி பல்வேறு பண்பாடுகளும் பல்வேறு மொழிகளும் பல்வேறு வகையான வளங்களையும் கொண்ட இந்த நாட்டில் ஒரு வட்டாரம் சார்ந்து உருவாக்கப்படக்கூடிய ஒரு முறைமையை தான் நடுப்ப இருக்கிறவன் அதை இணைத்து அது சார்ந்த ஒரு முறைமையை உருவாக்க வேண்டும். ஆனால் மாறாக அவன் தேசியம் என்ற பெயரிலே அவனே ஒன்றை உருவாக்கி எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கேவலமான ஒரு பாசிச அரசியலை நடைமுறைப்படுத்துகிறதுக்கு தான் அவன் தேசியம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறான்.
அந்த தேசியம் அப்படிங்கிற புதிய கல்விக் கொள்கைன்னு ராஜீவ்காந்தி சொன்னதுதான் சரி. இது தேசிய கல்விக் கொள்கையாகலாம் இருக்க முடியாது. அதுவே ஒரு மிக கேவலமான அரசியலாக நான் கருதுகிறேன். எனவே நண்பர்களே, இந்த தேர்தல் காலத்தில் இந்த செய்தியை எப்படி நாம் மக்களிடம் எடுத்துச் செல்ல போகிறோம் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த கல்விக் கொள்கையினுடைய அடிப்படையான உள்ளார்ந்த அரசியல் என்பது பள்ளிக்கல்வி வகையில் சாதாரண ஏழை விளிம்பு நிலை குழந்தைகள் மேலும் தொடர்ச்சியாக படிக்கக்கூடாது என்பதை அவர்கள் செய்கிறார்கள். உயர்கல்வி என்பதை தனியார் மய கல்வியாகத்தான் இருக்க வேண்டும், அரசு சார்ந்ததாக இருக்கக்கூடாது என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். கார்ப்பரேட் கல்வி நிறுவனங்களே தொழிற்கல்விகளையும் மேல்நிலை கல்விகளையும் நடத்த வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார்கள். அதே போல அதிகார மையமாக கல்வியை ஒரே நாடு ஒரே கல்வி என்ற அவருடைய கோட்பாட்டையும் இதற்குள் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். இதற்கு எல்லாவற்றிற்கும் மூலமாக சமஸ்கிருத பண்பாடு, சமஸ்கிருதம் சார்ந்த ஆதிக்கம், சமஸ்கிருதம் சார்ந்த பாசிசம் இவற்றையே இந்த கல்விக் கொள்கையின் அடிவேராக கொண்டு அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த கல்விக் கொள்கையின் அரசியல் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.